பிரபல நடிகர் சூரிய உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நகைச்சுவை நடிகராக தமிழ் சினிமாவிலே அறிமுகமானவர் தான் நடிகர் சூரிய அவர். அதைத் தொடர்ந்து விடுதலை படத்தின் மூலம் ஹீரோவாகவும் நம் மனதிலே நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இப்படத்திற்கு பின்பு ஹீரோவாக பல படங்கள் தொடர்ந்து கமிட் ஆகி நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு கருடன் திரைப்படம் மக்கள் மத்தியிலே மிகவும் நல்ல ஒரு வரவேற்பையும் பெற இருக்கிறது அப்படின்னே கூட. மதுரையைச் சேர்ந்த சூரியுடன் பிறந்தவர்கள் ஒரு அண்ணன் மற்றும் தம்பி இருக்கிறாங்க. இதில் சூரியன் அவருடைய தம்பி ராமுவும் ஒன்றாய் பிறந்த இரட்டை குழந்தைகள் அப்படின்னே கூட. சினிமாவிற்காக தனது பெயரை சூரியனை மாற்றிக்கொண்டாராம். இந்த நிலையில் நடிகர் சூரியன் தம்பி லட்சுமணின் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவருமே நடிகர் சூரியை போலவே அச்சு அசல் அவரை போலவே இருக்கிறாரே சூரியன் தம்பி அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இணையதளங்களிலே வைரலாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.